வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
நீங்க இன்னைக்கு எல்லா பத்தியும் வந்து பேட்டி எடுக்கிறீங்க.
ஆமாங்க சார்.
இன்னைக்கு நாங்க வந்து பசுமலை சசிகுமார் யூடியூப் சேனல்ல இருந்து நாங்க வந்து உங்க பேட்டி எடுக்க வந்திருக்கோம்.
எனக்கும் கொஞ்சம் பெருமையா இருக்கு சார்.
சந்தோஷம் சார்.
நான் நிறைய சமுதாய வீடியோக்கள்லையும் மக்களுக்கு பயனுள்ள வீடியோக்கள்லையும் நான் பசுமலை சசிகுமார் யூடியூப் சேனல்ல பண்ணியிருக்கேன்.
சரிங்க சார். நல்லது நல்லது.
இன்னைக்கு நம்மளே ஒருத்தவங்க பேட்டி எடுக்கணும், எனக்கு கொஞ்சம் மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம், ஒரு பெருமையா இருக்குங்க.
சரிங்க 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 சார்.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி சார். இப்போ நீங்க நடிச்ச முதல் படம் எது சார்?
இப்போ நான் வந்து நடிச்ச முதல் படம் விழியோர கவிதை தான்.
ம். சரிங்க சார்.
இந்த விழியோர கவிதையில் தான் எனக்கு கதிரவன் சார் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு.
சரிங்க சார்.
அதை பத்தி நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
சரிங்க சரி.
எனக்கு ஒரு அருமையான ரோல் இதுல கொடுத்துருக்காரு.
ம்.
அதை நான் சிறப்பாக பண்ணியிருக்கேன் இந்த படத்துல.
சரி. இது வரைக்கும் நீங்க எத்தனை படம் நடிச்சிருக்கீங்க சார்?
நான் 3 திரைப்படம் நடிச்சிருக்கேன் சார்.
சரிங்க சரி.
அந்த படங்கள் எல்லாமே போயிட்டு இருக்கு.
ஓகே.
ஆமா, எனக்கு அதுக்கு அடுத்த வாய்ப்புகள்லாம் தொடர்ச்சியாக கிடைச்சது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
3 திரைப்படங்கள் நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சது.
சரிங்க.
இதுல சார் கதிரவன் சார் வந்து அடுத்த படத்துலயே வாய்ப்பு தரேன்னு சொல்லியிருக்காரு நம்மளுடைய நடிப்பை பார்த்து.
ஆ. சரி.
ஆமா, இப்போ நான் வந்து முதல் படத்துல வந்து அடியாளா நடிச்சிருக்கேன்.
ஓகே. தேசத்துல நடிச்சிருக்கீங்க. சரிங்க.
அதாவது பண்ணையாருக்கு ஒரு மெயினான அடியாள், அவங்களுக்கு எல்லா இதுவும் கொடையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு கூடயே இருக்க மாதிரி ஒரு அருமையான ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க, அது பண்ணியிருக்கேன்.
ஆ. சரிங்க. ஆ, சரி. சரி
அப்புறம் சார் நான் மணிகண்டன் சாருடைய ஒரு திரைப்படத்துல எனக்கு ஒரு அருமையான வாய்ப்பு கிடைச்சது.
சரி சரி
ஒரு ஊர்ல பஞ்சாயத்து பேசும்போது தலைவர் ஒரு 5 தலைவர்கள் இருக்கும்போது கூட உட்காந்து நானும் வசனம் பேசுற மாதிரி ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
சரி சரி. ஆ.
அதுக்கப்புறம் 3வது படம் வந்து அடுத்து எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
ஆ.
பூஜையோட பூஜையை போட்டிருக்காங்க.
சரிங்க சரி.
அது ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடி நடிகருடைய இந்த படத்துல டிராவல் பண்ற மாதிரி கிடைச்சது.
கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்.
நம்மளுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன கேரக்டர் கொடுத்தாலும் நம்ம சிறப்பாக செய்யலாம் அப்படின்னு நான் இருக்கேன்.
ஆ. சரி சார். நீங்க நடிச்சதுல உங்களுக்கு பிடிச்ச காட்சிகள் கொஞ்சம் மக்களுக்கு நீங்க கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
கட்டாயம் இதை நம்ம மக்கள்கிட்ட ஷேர் பண்ணி தான் ஆகணும்.
சரி.
எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பழக்கம் ஒன்று இருந்தது.
சரி சரிங்க.
முதல் டேக்கே ஓகே பண்ணிடுவேன்.
ஆ.
இது வரைக்கும் அப்படி தான் போயிட்டு இருக்கு. அவங்க கொடுத்த 2 படத்துல அப்படி பண்ணோம். இப்ப இந்த இதுல பாத்தீங்கன்னா நம்ம நண்பர் சதீஷ் அவருடைய முதல் பேட்டியில சொல்லியிருக்காரு, நாங்க வந்து கொடை வந்து பிடிச்சிருப்பேன், சதீஷ் அவர்களுக்கு கொடை பிடிச்சிருப்பேன், இவரை தள்ளி விட்ட உடனே நான் கையில கொடை இருக்கிறத தூக்கி போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம். சரி சரி. ஆ ஆ. சரி
நான் ரியலாவே அவர் கீழே விழுவ போறாரு, கொடையோட போய் பிடிச்சிட்டேன்.
சரி சரி.
அதாவது உணர்வு ரீதியா கொடையோட போய் பிடிச்சிட்டேன். அப்புறம் ஏதாவது இல்லப்பா இல்லப்பா ரீடேக் போகணும்ப்பா அப்படின்ட்டாங்க. அதுதான் என்னுடைய முதல் ரீடேக், அது மறக்க முடியாது.
ஆ. சரி சரி.
உணர்ச்சி வசப்பட்டது அந்த சீன்ல.
ம்.
ஏன்னா கீழே ஒருத்தவங்களை தள்ளி விடும் போது நம்ம போய் ஒரு கீழே விழுகாம பிடிக்கணுமே, அவருடைய மெய்காப்பாளன் நான் அப்படின்னு அந்த ஒரு சீன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க.
ஆமா ஆமா. ம் ம். சரி சரி.
வந்து அந்த சீன் நாங்க நடிச்சிட்டு இருக்கும் போது ஒரு கார் கொண்டு வந்திருந்தாங்க.
ம் ம். ஆ.
நல்லா அற்புதமான காரு. அவங்க எங்களுக்கு சீன் சொல்லிட்டாங்க, இந்த கார் வந்த உடனே நீங்க அடியால் என்ன பண்ணணும், அவர் கீழே இறங்குவார், அவரோட அப்படியே படை பலத்தோட பின்னாடி போகணும்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா, ஒரு பாடி கார்டு மாதிரி.
ஆமா, ஒரு போர்ஸா போகணும்ல.
போர்ஸா போடுவாங்க.
காரை கொண்டு வந்து சரன்னு டிரைவர் சொன்ன மாதிரி ஸ்கிரிப்ட் பண்ணி நிப்பாட்டிட்டாரு.
ஆ.
சதீஷ் வேகமா போயிட்டாரு. நாங்க 4 பேர் இறங்கல.
சரி.
ஏன் டோர் லாக் ஆயிடுச்சு.
ஐயோ.
ஐயோ, அப்புறம் திருப்பி கட் பண்ணாங்க.
சரி சரி.
இந்த மாதிரி சில சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வுகளும் இந்த படத்துல நடிச்சிருக்கு.
ஆமா ஆமா, கண்டிப்பா. ஷூட்டிங் ஸ்பாட்ல இந்த மாதிரி நிறைய ஒரு இது.
அதுவும் எனக்கு கொஞ்சம் ஆமா நல்ல அனுபவமா இருந்தது.
சரி சரி.
நம்ம எல்லாமே சரியா இருந்தாலும் இயற்கை சூழ்நிலைகளும் சரியா இருக்கணும் அப்படிங்கிறது அது ஒரு நல்ல எடுத்துக்காட்டா இருந்துச்சு.
ம், சரி.
நல்ல கத்துக்கிறேன் நிறைய விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒவ்வொரு சம்பவத்திலையும் ஒவ்வொரு நடிப்புலையும் ஒவ்வொரு கேரக்டர்லையும் நம்ம நிறைய கத்துக்கிறணும்.
ம்.
என்ன நம்மளை காட்டிலும் பெரிய சீனியர்கள்லாம் வந்து நடிப்பு துறையில ஜாம்பவான்களா இருந்திருக்காங்க.
ஆமா ம்
அவங்க எல்லாம் பார்த்து நிறைய விஷயம் நம்ம கத்துக்கிறணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல நாங்கெல்லாம் இருக்கோம்.
ம்.
சதீஷ் நண்பரும் அதான் சொன்னாரு, நானும் அதான் சொல்ல விரும்புறேன்.
ஆமா, ஒரு நமக்கு முன்னால ஒரு நடிகர்களை பார்த்து நம்ம கத்துக்கிட்டு தான் வர்றது எல்லாமே.
ஆமா ஆமா ஆமா, நிறைய அவங்கள பார்த்துதான் நாங்க கத்துக்கிறோம்.
ஆ, கண்டிப்பா. அப்புறம் உங்கள்ட்ட ஒரு முக்கியமான ஒரு கேள்வி சார்.
சொல்லுங்க சார்.
இயக்குனர் கதிரவன் சார், விழியோர கவிதை அந்த பட இயக்குனர் கதிரவன் சாரை பத்தி ஒரு முக்கியமான வார்த்தை.
ஆமா ஆமா, இல்ல கட்டாயமா இந்த நேரத்துல நம்ம அவரை பத்தி பேசி ஆகணுங்க.
ஆ, கண்டிப்பா.
விழியோர கவிதை இயக்குனர் கதிரவன் சார் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு திறமைசாலி. நாங்க அவரோட பயணம் பண்ணோம்.
சரிங்க சார்.
அவர்கிட்ட நிறைய திறமைகள் இருக்கு.
ம்.
அந்த திறமைகளை ஒரு இடத்துல வந்து அவர் என்ன எதிர்பார்க்கிறாரோ, நம்ம ஆக்டர் வர்றாங்கன்னா அவங்கள புண்படுத்தாம அவங்ககிட்ட அந்த விஷயத்தை எப்படி வாங்குறதுங்கிறத மிக எளிமையா ஒரு ரோஜா செடியில முள்ளு குத்தாம புடுங்குற மாதிரி நம்ம நடிப்பு திறமையா அவர் வந்து வாங்குவாரு.
ஆ. ம் ம்.
அதே மாதிரி ரொம்ப கனிவா இருப்பாரு ஷூட்டிங் ஸ்பாட்ல.
சரி சரி.
கனிவாவும் இருப்பாரு, ஸ்பீடாவும் இருப்பாரு.
சரி.
அந்த ஸ்பீடு அவர் கனிவா இருக்கனால நமக்கு தெரியாது.
அந்த ஸ்பீடு இருக்குல்ல.
அதான் அந்த மாதிரி அவர்கிட்ட அதே மாதிரி ஒரே நாள்ல நிறைய ஷூட் எடுக்கிற அளவுக்கு திறமைகள்லாம் இருக்கு. நான் பயணம் பண்ணியிருக்கேன், இந்த படத்துல பாதிக்கு மேல பயணம் பண்ணியிருக்கேன்.
ஆ, சரிங்க.
அவருடைய ஒரு நல்ல இது பாத்தீங்கன்னா இயற்கையும் அவருக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும்.
ம்.
என்னைக்குமே அந்த சிவனுடைய துணை அவருக்கு இருக்கும். அந்த இயற்கை பிரபஞ்சத்தினுடைய துணை அவருக்கு எப்பயுமே இருக்கும் அப்படிங்கிறதே நாங்க அந்த படத்துல உணர்ந்தோம்.
கண்டிப்பா. சரி சரி.
ஆமா,
சினிமா நடிக்கிற ஆசை உங்களுக்கு எப்போ வந்துச்சு?
நல்ல கேள்விங்க. எனக்கு சின்ன வயசுல இருந்தே இது ஒரு லட்சிய வெறிங்க.
ம். சரிங்க சரிங்க.
நான் 5வது படிக்கும் போதே ஒரே நாள்ல மேடை நாடகம் ஒரு 7 நாடகம் நடிச்சேங்க.
சரி சரி.
என்னுடைய திறமை வந்து சின்ன வயசுல பயணம் பண்ணது.
ம்
நான் எங்களுடைய பகுதியில ஒரு விளையாட்டு பாட்டு போட்டினாலும் சரி நான் ஆர்கனைஸ் பண்ணேன்.
ம்.
மேடை பல மேடைகள் நான் ஏறி இருக்கேன்.
சரி சரி.
அதனால எனக்கு அந்த சரளமாக பேசக்கூடியது, பயமின்றி பேசக்கூடிய விஷயம் எனக்கு வந்து எனக்குள்ள வந்துச்சு.
ம்.
ஆனா அதற்கான வாய்ப்பு கிடைக்காம இருந்தேன்.
சரி சரி.
இப்போ வந்து டைரக்டர் கதிரவன் சார் மூலியமாகவும் நம்ம பசுமலை சசிகுமார் யூடியூப் சேனல் வாயிலாகவும் இந்த விதியோர கவிதை படத்துலையும் எனக்கு வந்து நல்ல ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. இந்த வாய்ப்பை நல்லபடியா நானும் அவங்களுடைய சம்மதத்தோட நல்லபடியா பண்ணி கொடுத்துருக்கேன்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
மக்கள் பாருங்க, என்னுடைய நடிப்பை நல்லபடியா பாராட்டுங்க. நான் மென்மேலும் வரணும்.
ஓகே.
ஆமா
இப்போ நீங்கள் என்ன வேலை சார் பார்க்குறீங்க?
சார், நான் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமா ஆட்டோ ஃபீல்டில் தான் சார் இருக்கேன்.
ஆ சரி
எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து இந்த ஆட்டோ தொழில் தான் என்னை வந்து கை கொடுத்துச்சு. முதல்ல சொந்த வண்டி வச்சிருந்தேன், இப்போ வாடகை வண்டி ஓட்டுறேன்.
சரி சரி சரி.
ஆனால் இந்த நேரங்கள்லையும் என்னுடைய ஓனரும் சரி, என்னுடைய சக நண்பர்களும் சரி, அதே மாதிரி எனக்கு சவாரி வந்தால் ஒத்துழைப்பு கொடுத்து அவங்களும் எடுப்பாங்க.
ம். ஆ ஆ.
அவங்கள்ட்ட சொல்லிட்டு, அப்பா நான் இன்னைக்கு போகிறேன், லீவு நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு போவேன். எங்கள் ஓனரும் அதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணார், வண்டி ஓனரும்.
சரி
இவங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தனால தான் இந்த படத்தில் நல்லா திறமையாக பண்ண முடிஞ்சுச்சு.
சரி சரிங்க.
ஆனால் என்னுடைய தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக ஆட்டோ தொழில் தாங்க. ஆட்டோ டிரைவர் மூலக்கரை ஆட்டோ நிலையத்தில் நான் வண்டி ஓட்டுறேங்க.
ஆ ஆ சரிங்க. மூலக்கரை ஆட்டோ. ஓகே ஓகே. ஆ சரி
என்னுடைய சக தொழிலாளிகள் 23 பேர் இருக்காங்க.
சரிங்க.
ஆமாம், அவங்க எல்லாருமே எனக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பாங்க.
இரண்டாவது படத்துல உங்களுக்கு என்ன ரோல் கொடுத்துருக்காங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடி நடிகரோட நான் அந்த படத்துல ஒரு பாதி பிக்சர் டிராவல் ஆகுற மாதிரி வருவேன். ஒரு அற்புதமான கேரக்டர் அது, நகைச்சுவையான கேரக்டர்.
சரி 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 சரி.
நான் ரொம்ப விருப்பப்பட்டு அதை நடிக்கலான் இருக்கேன்.
ஆ சரி சரி.
பெரிய ஒரு ஜாம்பவான்களோட நம்ம நடிக்கும்போது நம்மளுடைய அனுபவம் இன்னும் கூடும்.
அனுபவங்கள். ஆ கண்டிப்பா அது உண்மைதான்.
ஆமா, திரைப்படத்துல வந்து அவங்க நீங்க திரைப்படத்துல பாருங்க எந்த ஜாம்பவான் நடிக்கிறாங்க, அதை யாருன்னு சொன்னா சுவாரஸ்யம் போயிடும்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ஆமா உண்மைதான் அது.
திரைப்படத்துல யார் கூடன்னு பாருங்க பாருங்க, அப்பதான் அதுக்கு சுவாரஸ்யமா இருக்கும்.
யார் கூட பாங்க ஆ கண்டிப்பா.
நன்றி.
நம்ம பசுமலை சசிகுமார் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க?
இந்த நேரத்துல நம்ம உலக வாழ் பசுமலை சசிகுமார் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் பதிவு பண்ணிக்கிறேன். நீங்க எல்லாருமே இறைவனுடைய குழந்தைகள். உங்களுக்குள்ள ஒவ்வொரு திறமை ஒளிஞ்சு கிடக்கும். அந்த ஒளிஞ்சு கிடக்கிற திறமைய இறைவன், நீங்க இறைவன்கிட்ட நெருங்கி போகும்போது, நல்ல சிந்தனைகளோடையும் நல்ல எண்ணங்களோடையும் நீங்க போகும்போது உங்களுக்கு அவர் அதை கொடுப்பாரு.
ம்.
உங்களை அதன் மூலியமா தான் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய திறமையை வெளிக்கொண்டு வந்து உங்களை வாழ்க்கையை வெற்றி அடைய வைப்பாரு அப்படின்றது எங்களுடைய வாழ்க்கையில சாத்தியமானதுனால நான் வந்து இதை இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன்.
திறமை. சரி.
அதனால இறைவன் மேல நம்பிக்கையா இருங்க, உறுதியா இருங்க, நீங்க உங்களுடைய திறமை மேலையும் நம்பிக்கையா இருங்க, வெற்றி அடைவீங்க அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன்.
கண்டிப்பா.
நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி. இது வரைக்கும் பொறுமையாக நமக்கு யூடியூப் சேனல் பேட்டி கொடுத்த நடிகர் தங்க செந்தில்குமார் அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றிங்க, நேயர்களுக்கும் நன்றி.
நன்றி.